ஆந்திர மாநிலம் பல்நாடு மாவட்டம் நரசராவ்பேட்டை கிராமத்தில் திருமண ஊர்வலத்தில் வெடித்த பட்டாசுகளால் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சரவணனிடம் கேட்கலாம். சரவணன், வணக்கம். இந்த விபத்து பற்றிய கள விவரங்கள் என்ன, சேத விவரங்கள் என்ன?
ஆந்திர மாநிலம் பல்நாடு மாவட்டத்தில் உள்ள நர்சராப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரம்மையா. இவருடைய மகனுடைய திருமணம் வந்து ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு நாளை திருமணம் நடைபெற உள்ளது. இதற்காக இன்று வந்து அவர் மணம மணமகனை வந்து தங்கள் குலதெய்வ கோயிலுக்கு அழைத்து சென்றனர். அழைத்து செல்லும் பொழுது மேலதாளங்களுடன் வான வேடிக்கைகள் வெடித்தும் அழைத்து செல்வது அழைத்து சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது ஏற்க அந்த வழிநெடுகிலும் வெடிப்பதற்காக ஒரு ஆட்டோவில் வந்து பட்டாசுகளை ஏற்றிச் சென்றுள்ளனர். அந்த வான வேடிக்கையின் பொழுது தீப்பொறிகள் பறந்ததால் அந்த ஆட்டோவில் இருந்த பட்டாசுகள் மீது அந்த தீப்பொறிகள் பட்டதால் வந்து திடீரென அந்த தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் பட்டாசுகள் அங்கங்கே வெடிக்க வெடித்து சிதற ஆரம்பித்தது. இதில் வந்து அந்த திருமண வீட்டில் போடப்பட்டிருந்த பந்தல்களிலும் முழுவதுமாக தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. உடனடியாக அங்கிருந்தவர்கள் வந்து வாளி குடங்களை கொண்டு நீர்களை சுமந்து கொண்டு வந்து அந்த தீயை அணைத்தனர். அதற்குள்ளாக முழுவதும் ஆட்டோ முழுவதுமாக எரிந்து நாசமாகியது. மேலும் அந்த போடப்பட்டிருந்த திருமணத்திற்காக போடப்பட்டிருந்த பந்தல்கள் அனைத்தும் எரிந்து நாசமாயின. இது குறித்து தீயணைப்பு தடையினர் படையினருக்கும் வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக தீயணைப்பு படையினர் அங்குள்ள தீயினை அணைத்ததால் வந்து மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.